Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ மகர ராசிக்கு உண்டான ஆவணி மாத பலன்களை பார்ப்போம். இப்போ மகர ராசியை ரெண்டு சுபர்கள் பார்க்குறாங்க. சுக்கிரன் புதன் ரெண்டு சுபர்கள் பார்க்கறதுனால அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே உயரக்கூடிய ஒரு அற்புதமான தருணங்களா வந்து உங்களுக்கு இது இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு அப்படின்னா ஒன்றும் பதட்டப்பட வேணாம். இந்த ராகு வந்து குருவோட பார்வையில இருக்கிறதுனால தனவரவு பணவரவெல்லாம் நல்லாவே இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒற்றுமை, சந்தோஷம் எல்லாமே உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல விதமாவே இருக்கும். மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. தம்பி தங்கைகள் அவங்களுக்கு கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்குங்க. சரியா? தம்பி தங்கைகளுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா கையாளுங்க. மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறாரு. எடுத்துக்கொண்ட முயற்சிகள்லாம் வந்து கொஞ்சம் தடைகள் இருக்கக்கூடிய அமைப்புகளை வந்து சனி பகவான் கொடுக்குறாரு. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வை இருக்குது. தாய் வீடு, வாகனம், கல்வின்னு சொல்லுவோம். செவ்வாய் பார்க்கறதுனால தாயோட உடல்நிலையில உஷ்ணம் சம்பந்தமான ஏதாவது உடல்நிலைகள், உடல் உபாதைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் வந்து மருத்துவரை வந்து உடனடியாக வந்து அணுகுகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி வாகனம், வீடு வாகனம்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தடைப்பட்டு தான் அமையும். செவ்வாயோட பெயர்ச்சிக்கு அப்புறம், செவ்வாயோட பார்வை நீங்கிறதுக்கு அப்புறம் தான் அந்த பாவகம் நான்காம் பாகம் வந்து கொஞ்சம் நல்லபடியா செயல்படக்கூடிய வீடு வாகன யோகம்லாம் வந்து உண்டாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சரியா? ஐந்தாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குது. ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம், பூர்வ புண்ணியம், புத்திர சந்தானம்னு சொல்லுவோம். குலதெய்வ இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள். இப்ப என்ன சொல்றது, பெரியவங்களா இருந்தா குழந்தைகள், அதாவது நீங்க பெத்த பசங்க, அம்மா, பையன், பொண்ணு உங்களை கவனிக்க முடியாத சூழ்நிலைகள் அதெல்லாம் வந்து இருக்கும். உங்களை புரிஞ்சிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா கையாளுங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. சுபக்கடன்கள், அதாவது வீடு வாகனம் வாங்கணும் அப்படின்னு சுபக்கடன்கள் அமைய வந்து குரு பகவானும் சுபக்கடன்கள் கொடுப்பாங்க. இல்லை குழந்தைகளுக்காக ஏதாவது குழந்தைகளுக்காக திருமணம், இல்லை கல்விக்காக செலவு, காலேஜ் சேர்க்கணும், இல்லை ஏதாவது ஒரு குழந்தைக்காக தொழில் வச்சு கொடுக்கணும், அந்த மாதிரி அமைப்புகள்லாம் அந்த ஏதாவது ஒரு கடன்கள் வந்து உங்களுக்கு வர சுப கடன் தான். இல்லை திருமணத்திற்காக திருமணத்திற்காக கடன் கேட்டிருப்பீங்க. அந்த கடன்கள்லாம் வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து நல்ல விதமாகவே இருக்கு. அதே மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல சுக்கிரன் புதன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. திருமண யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டுங்க. ரொம்ப நாளாக திருமணமே ஆகலை, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்பத்தான் ஆகும் தெரியவே இல்லை அப்படின்ற அமைப்புகள்லாம் இப்போ வந்து திருமணம் ஆகக்கூடிய சூழல்கள் வந்து நல்ல விதமாகவே இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே வந்து கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்குது, ஒரு 2 மாசமா பேசலை, 3 மாசமா வந்து ஒரு மாதிரியா சூழல்கள் இருக்குது அப்படின்ற இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள், கணவன் மனைவி சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக செயல்படும். அதே மாதிரி நண்பர்கள், கூட்டு தொழிலாளிகள், பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி எட்டாம் இடம், எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, கேதுவும் இருக்கிறாங்க. எட்டாம் அதிபதியாகி எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு 8ல இருக்கும்போது கொஞ்சம் தடைகள் தாமதங்களை வந்து கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்வார். அந்த அளவுகள் பாதிப்புகள் இருக்காதுங்க. சரியா? ஏன்னா கூட கேதுவும் இருக்கிறாரு, புத ஆதித்ய யோகத்துல இருக்கிறாரு சூரியன். அதனால வந்து அந்த அளவுக்கு வந்து கெடுதல்களை வந்து கொடுக்க மாட்டாரு. ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. அந்த செவ்வாயை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால தந்தையோட உடல் உபாதைகளை கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தந்தையோட உறவினர்கள், தந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதே மாதிரி தந்தையோட உறவினர்கள், பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பார்த்து கவனமாக கையாளுறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி பத்தாம் இடம், பத்தாம் இடத்தை குரு பார்வை இருக்கிறதுனால, பத்தாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால தொழில்லாம் வந்து நல்லா அமோகமாக போகுங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் சொல்லுவோம். இப்போ பதவி உயர்வு வேற, அரசு துறையாக இருந்தாலும் சரி தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அதாவது பதவி உயர்வு கேட்டிருந்தீங்க இல்லை இடமாற்றம் கேட்டிருக்கீங்க, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே செயல்படுங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி 11ஆம் இடம், 11ஆம் இடம் வந்து மூத்த சகோதரம், இளைய மனைவி, லாபஸ்தானம். தொழில்கள் நல்லா போய் வர வேண்டிய லாபங்கள்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய சூழல்கள் நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரம், அண்ணன் அக்காள்கள், அவங்க மூலியமா அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. அதே மாதிரி முதல் திருமணம் வந்து சரியில்லாம ரெண்டாவது திருமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மறு திருமணத்திற்காக வாய்ப்புகள் வந்து கண்டிப்பா உண்டு உங்களுக்கு.
அதே மாதிரி 12ஆம் இடம், 12ஆம் இடம் வந்து சனி செவ்வாய் பார்வை இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கள் போய் வரக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல விதமாகவே இருக்குங்க. கொஞ்சம் பெருசாக வந்து இருக்க இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் சிறு சிறு தடைகளோட போகும். சரியா? அதே மாதிரி ஓடிக்கொண்டே சுற்றி கொண்டே இருக்கிற தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் போகும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். உங்க ஜனன கால ஜாதகத்தை பார்த்தா தான் உங்களுக்கு துல்லியமான பலன்கள். அதை வச்சு தான் தசாபுக்தி அமைப்புகளை வச்சு உங்க லக்னம் லக்னாதிபதி எப்படி வலுவா இருக்கிறாங்க, என்ன தசை நடக்குது, அதை வச்சு தான் வந்து உங்களுக்கு துல்லியமான பலன்கள் வந்து கொடுக்க முடியுங்க. கீழே நம்ம நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.